அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போது isro iirs இ கிளாஸில் எப்படி லாகின் செய்து உங்களோட அட்டண்டன்ஸை பார்க்கறது என்பதை பார்ப்போம். முதலில் eclass.iirs.gov.in, so இது வழியாக போய் நீங்கள் லாகின் பண்ணிங்க. ஸோ இந்த மாதிரி யூசர் நேம், பாஸ்வேர்டு, அந்த கேப்ஸாக கேட்கும். ஸோ யூசர் நேம் உங்களோட மெயில் ஐடி, பாஸ்வேர்டு டைப் பண்ணிங்க. ஸோ கேப்ஸா அது கீழே உள்ள கேப்ஸாவை டைப் பண்ணிங்க. ஸோ டைப் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா லாகின் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்க்ரீன் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் அண்டு ஸ்டார்ட் அண்டு இருக்கும். ஸோ இதில் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கோர்ஸ் ஷெட்யூல் வந்துடும். ஸோ என்னன்னைக்கு இந்த கிளாஸ் நடக்குது, என்னன்னைக்கு கிளாஸு, எந்தெந்த டைமு, ஸோ எல்லாமே அந்த ஷெட்யூல் இருக்கும். ஸோ இந்த ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே தான் இருக்கும். So Monday to Friday, so அதே வந்து மதியம் 3:15க்கு ஆரம்பிக்கும். ஒரு சில நாள் 3:30க்கோட ஆரம்பிக்கும். ஸோ இதில் இன்றைக்கி டைம் பார்த்துங்க. ஸோ அதிலேருந்து 4 மணி அல்லது 4:15 வரைக்கும் இருக்கும். 3:30க்கு ஆரம்பித்தா 4:15 வரைக்கும் இருக்கும். 3:15க்கு ஆரம்பிச்சிச்சின்னா 4:15 வரைக்கும் இருக்கும், அல்லது 4 மணி வரைக்கும் இருக்கும். ஸோ திரும்ப மறுபடியும் அடுத்த செஷன், ஸோ 4:30க்கு ஆரம்பித்து 5:15 வரைக்கும் இருக்கும். ஸோ இதுதான் செஷன். ஸோ ஷெடியூலில் பார்த்துக்கலாம். சாட்டர்டே சண்டே கிளாஸ் இருக்காது. ஸோ அதுக்கு பிரகாரம் நீங்கள் லைவ் செஷனில் அந்த லைவ் செஷன் எப்போ நடக்குதோ அந்த டைமில் போய் லைவ் செஷனை கிளிக் பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஸோ எங்கள் வீடியோ ஷோ ஆகும். ஸோ அதாவது 3:30 to 4:15 session attend பண்ணிங்கன்னா அந்த 3:30 to 4:15 டைமில் போய் லைவ் செஷனை கிளிக் பண்ணால் அந்த லைவாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இது வந்து லைவ் கிளாஸில் பார்க்கலாம். ஸோ லைவ் கிளாஸ் பார்க்க முடியல, நான் மிஸ் பண்ணிட்டேன்னா ஸோ ஆஃப்லைன் செஷனில் போகணும். ஸோ ஆஃப்லைன் செஷனில் போனால் ஸோ உடனே இமிடியேட்டாக ஆஃப்லைன் செஷனில் அப்டேட் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ லைவ் செஷன் நீங்கள் மிஸ் பண்ணிட்டோம்னா ஸோ அடுத்த நாள் தான் அந்த ஆஃப்லைன் செஷனை அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட அட்டண்டன்ஸ் ஸ்டேட்டஸ் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் மொபைல் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கன்னா, ஸோ நான் லேப்டாப் ஸ்க்ரீன்லேருந்து இதெல்லாம் ஷோ பண்ணுறேன். நீங்கள் மொபைல் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்கன்னா உங்கள் லேண்ட்ஸ்கேப் மோடில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஸோ அந்த இது எல்லாமே வரும். ஸோ உங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னா இங்கே மேலே அந்த இஸ்ரோ லோகோ பக்கத்துலேயே ஒரு 3 ஐஃபன் மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். ஸோ அந்த ஐஃபனை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் ஷோ பண்ணுறது எல்லாமே காட்டும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இஸ்ரோ லோகோ பக்கத்தில் ஒரு 3 கோடு மாதிரி ஐஃபன் மாதிரி இருக்கும். ஸோ அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சைடில் காட்டுற notice board, live session, offline session, study material, attendance, course schedule, feedback, self assessment, so இது எல்லாமே காட்டும்.
லேண்ட்ஸ்கேப் மோடில் வச்சிங்க மொபைலை. ஸோ இந்த மாதிரி உங்களோட அட்டண்டன்ஸில் இந்த லாஸ்ட்டில் ஒரு சிம்பிள் காட்டும். ஸோ இதில் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ என்னைக்கு ப்ரெசண்ட்டு என்னைக்கு ஆப்சண்ட்டு எல்லாம் காட்டும். ஸோ மொதல் நாள் கிளாஸ் வந்து ப்ரெசண்ட்டு, ஸோ அடுத்த 2 நாள் கிளாஸ் வந்து ஆப்சண்ட்டு. ஸோ அப்படி ஆப்சண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த ஆஃப்லைன் செஷனில் போய் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கலாம். ப்ரெசென்ட் ஆனீங்கன்னா ஆஃப்லைன் செஷன் போக தேவையில்லை. ஆப்சண்ட்டாக உள்ளவங்க ஸோ அந்த இதில் போய் பார்த்துக்கலாம். ஸோ அதில் போய் ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா ஸோ தேகின் ஸோ இங்கே ப்ரெசன்ட் மாறிக்கும். ஸோ இதே இதில் போய் நீங்கள் திரும்ப அடுத்த கோர்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபீட்பேக் கொடுக்கணும். திரும்ப எக்ஸாம் எழுதுறது இது வழியாக தான் எழுதுவீங்க. செல்ஃப் அசஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு லிங்க் ஓப்பன் ஆகும். ஸோ இது வழியாக லாகின் பண்ணி உங்களோட எக்ஸாம் நீங்கள் எழுதணும். ஸோ அது எக்ஸாம் எழுதும்போது எப்படி எக்ஸாம் எழுதுங்கிறத நான் சொல்லுவோம். ஸோ அன்னன்னைக்கு நீங்கள் ஒவ்வொரு செஷன் நடக்கையில் பார்த்துங்க. அப்படி மண்டே டு ஃப்ரைடேவில் பார்க்க முடியல, நீங்கள் சாட்டர்டே சண்டேயில் கூட ஆஃப்லைன் செஷனில் நீங்கள் இதை பார்த்துக்கலாம். Okay, thank you.